லாட்ரி ஸ்பெஷல் குமுளியில் இருக்கும் பாருங்கள். பம்பர் வந்து 22ஆம் தேதி போட்டிருக்காங்க, 11ஆம் மாதம். கேரளா ஃபுல்லாகவே லாட்ரி சீட்டு தான் ஸ்பெஷல். ஓணத்துக்கு போட்டாங்க, இப்போ அதுக்கடுத்து 11ஆம் மாதம் போட்டிருக்காங்க. கேரளா பொறுத்தளவுக்கு லாட்ரி சீட்டு வந்து இங்கே ஸ்பெஷல். நம்ம தமிழ்நாட்டில் தடை செஞ்சுருக்காங்க, இங்கே நல்லாயிருக்கும். சாமி ஒரு களை வெற்று மாரி ரொம்ப அம்சமான கடையாக இருக்குது. திருப்பதி பரிசகம். பம்பர் வந்து அடுத்த மாதம் 11ஆம் தேதி ஓட்டிருக்காங்க. ஒரு சீட்டு 300 ரூவா, 5 சீட்டு சேர்ந்தது ஒரு செட்டு 1500 ரூவா செட்டு. நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க தான் இருக்காங்க நிறையா.